நாம் வணங்குற குலசாமிக்கு மந்திர கட்டு இருந்தால் தெரிகிற 10 அறிகுறிகள்ங்க. அது என்ன மந்திர கட்டு? என் சாமி கட்டி கிடக்கு, என் சாமிக்கு ஒரு மந்திர கட்டு, என் சாமியை பேச விடாமல், என் சாமியை எழ விடாமல், என் சாமியை முடக்கி வச்சிருக்கு அப்படின்னு இருக்கிற ஒரு சில பெருமக்களுக்கு நான் அறிஞ்ச ஒரு சில அறிகுறிகளை அறிவு நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரி, முதல்ல சாமி தெய்வத்தை கட்ட முடியுமா? என்னைய காக்கிற தெய்வம், என் கும்ப, என் குலமக்களை இப்போ வரைக்கும் அப்ப இருந்து இப்போ வரைக்கும் காத்து வர்ற குலதெய்வத்தை மந்திர கட்டால கட்ட முடியுமா அப்படின்னு கேட்டா, அந்த கேள்விக்கு பதில் இந்த பதிவில் அறிவு நண்பர்கள் புரிஞ்சுக்கிற முடியும். சரிங்க, ஒரு சாமியை எப்படி கட்ட முடியும்? ஒரு சாமியை மந்திரத்தால் அந்த தெய்வத்தோட சக்தியை எப்படி முடக்க முடியும்? சரி, அது சாத்தியமா? முதல்ல ரெண்டு விஷயம் இருக்கு. முதல் விஷயம் என்ன அப்படின்னா, வெளியிலிருந்து இருக்கிற மக்கள் அவர்களுக்கும் நம்ம குல தெய்வத்திற்கும் சம்பந்தமில்லாத ஒரு சில மக்கள் கட்ட முடியுமா? மந்திர கட்ட அந்த இடத்துல ஜோடிக்க முடியுமா அப்படின்னா சாத்தியமே கிடையாது, வாய்ப்பே கிடையாது. சரி, அப்படி இருந்தாலும் ஒரு சில இடங்கள்ல சொல்றாங்களே, சாமியை கட்டிட்டோம், சாமி கட்டி கிடக்கு, அப்ப அது எப்படி, அது உண்மை இல்லையா, அது பொய்யா போலியான்னு ஒரு சில அன்பர்கள் கேட்கலாம். என் சாமி இருக்குன்னா என் சாமியை என்னோட அனுமதி இருந்தால் மட்டும்தான் வெளியாட்கள் உள்ள நுழைய முடியும். என் தெய்வம் இருக்கு, என் தெய்வத்துக்கு கட்டிருச்சு, கட்டு கிடக்கு அப்படின்னா அந்த குலதெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களோட பங்கீடு இல்லாமல் அதை செய்ய முடியாது. இப்போ நான் இருக்கேன், என் சாமி இருக்கு, என் சாமியோட புடி, என் சாமி பேசுகிற சக்தி விளங்குற ஒரு பொருள், அதை நான் என் தெய்வத்துக்கு துரோகம் இழைச்சு, இந்த குலமக்களுக்கு ஒரு துரோகம் இழைச்சு, நான் ஒரு சில மாந்திரிக தாந்திரிகங்க வழிகளை நான் செயல்பட்டேன் அப்படின்னா அந்த செயல் மூலமாக என்னுடைய சாமியை நெருங்க முடியும். நெருங்கத்தான் முடியுமே தவிர அவ்வளோ சீக்கிரம் கட்டிட முடியாது. ஆனால் அந்த செயலை நான் செஞ்சேன் அப்படின்னா காலத்துக்கும் என் பிள்ளை பிள்ளை தலைமுறை வழி வழியாக வர்ற எல்லா மக்களுக்கும் என் குலசாமியோட அருள் எனக்கு கிடைக்காம போயிடும். சரிங்க, அப்படி ஒன்று நடந்துருச்சு, என் தெய்வத்தை கட்டிட்டாங்க. எது மாதிரியான அறிகுறிகள், 10 அறிகுறிகள், எது மாதிரியான அறிகுறிகள் அந்த குலமக்களுக்கு காட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள இருக்கேன். சரி, முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய தெய்வத்தை இது போன்று ஒரு சில மாந்திரிக கட்டுகளில் சிக்கி என் சாமியை பேச விடாமல் ஆக்கிட்டாங்க அப்படின்னா முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த தெய்வத்தை நான் உணர முடியாது. நான் மட்டும் இல்லை, கும்புல இருக்க எல்லாராலையும் யாராலையும் அதை உணர முடியாது. என் சாமி இருக்கு அப்படிங்கிறத எந்த ஒரு நிகழ்வுமே காட்டி கொடுக்காது.
ஒரு எல்லை இல்லை, சாதாரண மண்ணு போல, சாதாரண தெய்வ சக்தி இல்லாத இடம் போல அந்த இடத்துல அந்த எல்லை காட்சி கொடுக்கும். சாமி பேசாது, சாமி அழைச்சாலும் வராது, சாமி யாராலும் உணர முடியாது, சாமியாடி பெருமக்களுக்கு எதை பற்றி எதுவுமே தெரியாது. இதுதான் முதல் அறிகுறி. சரி, இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அப்படியே அந்த சாமி கட்டப்படுது, அதுக்கு உண்டான செயல்களில் ஈடுபட ஈடுபட ஒரு சில வேலைகள் நடக்குது அப்படின்னா, அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட அந்த சாமியாடி பெருமக்களுக்கு, குலதெய்வத்தை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்களுக்கு, அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட பூசாரி பெருமக்களுக்கு ஒரு சில நிகழ்வுகளை அந்த சாமி காட்டி கொடுத்துரும். எது மாதிரி? இது போன்று ஒரு சில தீய வினைகள் என்னை சாடி இந்த எல்லையை சாடி நிற்கிது அப்படிங்கிற மாதிரி கனவுல அந்த மக்களுக்கு காட்டி கொடுக்கும். இது இரண்டாவது அறிகுறி. மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னைய காத்து வந்த சாமி மண்ணுக்குள்ள புதஞ்சு இருக்கிற மாதிரி, நெருப்புல சிக்கி பஸ்பமாகிற மாதிரி, என்னுடைய தெய்வம் எப்படி மூளையில உட்காந்து கண்ணீரும் அதே சமயம் கவலையோட தாம் பிள்ளைகளை பாதுகாக்க முடியாம வாய் பேசாம கை கட்டி கால் கட்டி மூளையில ஒதுங்கி நிற்கிற மாதிரி ஒரு சில நிகழ்வுகளை அந்த மக்களுக்கு காட்டி கொடுக்கும். சரி, நாலாவது என்ன அப்படின்னா, சாமியாடிகள் எல்லாத்தையும் வச்சு, இதுக்கு முன்னாடி வந்த சாமியாடி பெருமக்கள் எல்லாத்தையும் வச்சு கடுமையான விரதத்தை மேற்கொண்டு அந்த சாமியை அழைச்சாலும் யாரு மேலேயும் அந்த சாமி வரவே வராது. சரி, அஞ்சாவது அறிகுறி என்ன? என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா அஞ்சாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என்னுடைய எல்லையில இந்த மக்களுக்கு ஏற்படுற பேராபத்து, உயிர் இழப்பு, கெட்ட நேரத்தை மாத்தி கொடுக்காம நிறைய விளைவுகள், கும்பே அந்த இடத்துல கஷ்டப்படுற சூழ்நிலை, யாருக்குமே முன்னேற்றம் இல்லாம தெய்வமே இல்லாத அனாதைகளாக நிற்கிற அந்த பெருமக்கள் எப்படி இருப்பாங்களோ அது போன்ற நில கஷ்டங்களும் கண்ணீர்களும் வேதனைகளும் எல்லா மக்களுக்கும் வரும். ஒரு கும்பல 100 தலைக்கட்டு இருக்குன்னா 100 தலைக்கட்டும் அந்த இடத்துல பாதிக்கப்படும். 100 தலைக்கட்டும் அந்த சாமியால பாதுகாக்கப்படாம, அந்த சாமியால அந்த காத்து கொடுக்காம எல்லா மக்களும் ஒரு கஷ்டத்துக்கு உள்ளாவாங்க. சரிங்க, இது அஞ்சாவது. ஆறாவது என்ன அப்படின்னா, அந்த சாமியை சுமந்து நிற்கிற அந்த சாமியாடி பெருமக்களுக்கு அடி மேல அடி, அந்த சாமியாடிகளுக்கு அந்த சாமியாடி அவங்க மேல அந்த சாமி வாய் திறந்து பேசாம அருள் வாக்கு சொல்லாம அந்த சாமியாளின் உடல் ஆரோக்கிய கெடுறது முதற்கொண்டு அந்த சாமியாடிகளுக்கு ஏற்படுற கெட்ட கெட்ட நிகழ்வுகள், அதாவது யாருக்குமே தெரியக்கூடாத ஒரு சில நிகழ்வுகளை அந்த சாமியாடி பெருமக்கள் உணருவாங்க. சரி, இது ஆறாவது. ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா அந்த கட்டை உடைக்க, அந்த சாமி அதுல இருந்து முறிச்சேறி அந்த முடிச்சுகளை அவிழ்க்க ஒரு சில முயற்சிகளை அந்த சாமி ஈடுபடும். அந்த முயற்சிகளை ஈடுபடும் போது அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்களை, அந்த தெய்வத்தை சுமந்து நிற்கிற சாமியாடி வரும் மக்களை தட்டேத்தி அந்த எல்லைக்கு கொண்டு வரும். இது மாதிரி என்னுடைய நிலை, நீ இந்த எல்லைக்கு வா, என்னுடைய உருவத்தை பாரு, என்னுடைய தோற்றத்தை பாரு, என்னுடைய இந்த நிலையை பாரு அப்படிங்கிற மாதிரி யாரெல்லாம் அந்த சாமியை உயிருக்கு உயிரா நேசிக்கிற பெருமக்கள் எல்லாத்தையும் முடிஞ்சளவு ஒன்று சேர்க்கும். ஒரு சாமி இல்லாட்டினாலும் ஒரு சாமி, ஆண் தெய்வம் இல்லாட்டினா பெண் தெய்வம், பெண் தெய்வம் இல்லாட்டினா ஆண் தெய்வம், எத்தனை தெய்வம் இருக்கோ அத்தனை தெய்வம் முதற்கொண்டு அனைத்து தெய்வங்களும் அதற்குரிய முயற்சிகளை அந்த அதற்கு பாத்தியப்பட்ட குலமக்கள் மூலமாக அதை சரி பண்ண முயற்சியை மேற்கொள்ளும். சரி, ஏழாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில ஒரு சாமியாடி வர்றாங்க அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்படாத சம்பந்தமில்லாத ஒரு சாமியாடி அந்த இடத்துல உள்ள வர்றாரு அப்படின்னா அந்த சாமியாடினால உண்மையா அவர் மேல அந்த சாமி அவங்க சாமி பேசிச்சு அப்படின்னா அந்த சாமியாடி மூலமாக அந்த எல்லையில அந்த அந்த தெய்வத்தோட நிலைய அந்த சாமியால உணர முடியும். அப்ப நான் இருக்கேன், என் மேல ஒரு சாமி வருது, நான் ஒரு எல்லைக்கு எனக்கு சம்பந்தம் இல்லாத நான் ஒரு எல்லைக்கு போறேன் அப்படின்னா நான் அந்த மண்ணை மிதிச்ச கணம் அந்த எல்லையில இருக்க அந்த சாமியோட நிலை என் உடம்புல இருக்க சாமி எனக்கு காட்டி கொடுக்கும். சரிங்க, எட்டாவது அறிகுறி என்ன? என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா எட்டாவது அறிகுறி என்ன அப்படின்னா, வாரிசு விருத்தி இல்லாம, அதே சமயம் குலதெய்வ தோஷங்களை விலக்கி கொடுக்காம, அதே சமயம் கும்பல இருக்க குலமக்களை ஒற்றுமையா சேர விடாம, அதே சமயம் சத்தியமான விஷயங்கள் எதுவுமே நடைபெறாம, அதே சமயம் அந்த எல்லையில விருத்தி வராம, அந்த எல்லையில தெய்வத்துக்கு தேவையான வழிபாடை நான் செய்ய முற்பட்டாலும் எனக்கு ஏற்படுகிற 1000 தடங்கல்கள், இது எல்லாமே அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். சரி, ஒன்பதாவது அறிகுறி என்ன? அந்த சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா ஒன்பதாவது அறிகுறி என்ன அப்படின்னா, அந்த எல்லையில இருக்கிற எல்லா குலமக்களும் எப்படி குழந்தை முதல் முதியோர் வரை அந்த சாமிக்காக போடுற, நானே நினைச்சாலும் எல்லா மக்களும் வாங்கப்பா நம்ம சாமியே நம்ம வணங்கணும், நம்ம சாமியை கும்பிடணும், நம்ம சாமி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னு எல்லா மக்களும் அந்த இடத்துல போய் ஒன்று சேர்ந்து அந்த சாமிகிட்ட அபராத காணிக்கையை செலுத்தி குற்றங்குறைய மன்னிச்சு இந்த நிலையை என்ன காட்டுன்னு நாம கோரிக்கையை முன் வச்சு நாம் அந்த எல்லையில நின்னாலும் அந்த இடத்துல ஒரு சவணம் கூட அந்த சாமி இருக்குங்கிற நிலையை கூட அந்த இடத்துல சாமி காட்டியே கொடுக்க. 1000 பேர் இருக்கும், லட்சம் பேர் இருக்கும், லட்சம் பேரும் போய் அந்த எல்லையில நின்று மன்னிப்பு கேட்டு அந்த சாமியை அழைச்சாலும் அந்த லட்சம் பேருக்கு அந்த சாமி இருக்கிறத உணர முடியாது. இது ஒன்பதாவது அறிகுறி. சரி, 10வது அறிகுறி என்ன? என் சாமி கட்டி கிடக்கு அப்படின்னா 10வது அறிகுறி என்ன அப்படின்னா, ஒரு சாமி இல்லாட்டினாலும் இன்னொரு சாமி வந்து கண்ணீரும் கவலையுமா நின்று இந்த எல்லையில இது இது நடந்திருக்கப்பா, எப்படி இதுக்கு காரணமா இந்தந்த மக்க, இந்தந்த நிகழ்வு, இந்தந்த செயல், இந்த இடத்துல என் அண்ணன், என் தம்பி, என் ஆத்தா, என்னுடைய மக்க இந்தந்த நிலைக்கு ஆளாயிருச்சு அப்படின்னு ஒரு சாமி இல்லாட்டாலும் ஒரு சாமி முறுக்கேறி மண்ணுல கிடந்தாலும் அந்த சாமி யார் மேலேயாவது தொட்டு அதனுடைய நிலையை வெளிப்படுத்தும். அதே சமயம் அதற்கு உரிய வெளிச்சத்தை, பாதையை கட்ட உடைக்க, மாந்திரிக தாந்திரிக கட்டுகளை அதை முடிச்சுகளை அவிழ்க்க அந்த சாமி ஏதாவது ஒரு சாமி யார் மேலேயாவது ஒரு ஆள் மேல வந்து அதனுடைய நிலையை காட்டி இருக்கிற மக்களை ஒன்று சேர்க்க முயற்சியை மேற்கொள்ளும். இப்போ இந்த இடத்துல இன்னைக்கு இந்த பதிவு ஏன் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு ஒரு சில தவறான ஒரு சில எண்ணங்கள் இருக்கலாம். நம்ம சாமி பேசல, கட்டி கிடக்கு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சுங்க, தெய்வத்தை யாராலையும் கட்ட முடியாது. தெய்வம் சத்தியமான வழிகளில் நிற்கிற மக்களுக்கு யார் வந்தாலும், எப்பேற்பட்ட மாந்திரிக தாந்திரிகர் வந்தாலும் சத்தியமான மக்கள், ஏழ்மையான எளிய மக்களை விட்டு வெளியேறிடாது, அந்த மாந்திரிக கட்டுகளுக்கு உட்பற்றாது. என் எல்லையில என் சாமி இருக்குன்னா ஒரு சாமி இருக்கும். அந்த சாமி வினைக்கு எதிர்வினை, மந்திரத்துக்கு எதிர்மந்திரம், கட்டுக்கு எதிர்கட்டு, எது போன்ற தீய சக்திகள் வந்தாலும் அதை அடிச்சு உடைச்சு அந்த எல்லையை பாதுகாக்கிற அதிகாரம் என் சாமிக்குள்ள ஒரு சாமிக்கு இருக்கும். அந்த சாமியோட பொறுப்பே அதுதான். அந்த எல்லையில் இருக்க மக்களையும் அந்த குல தெய்வத்தையும் கட்டி காத்து தீய வினைகள் இருந்து பாதுகாக்கிற தெய்வம் 1 2 3 எல்லா எல்லைகள்ல இருக்கும். அந்த தெய்வத்தை மீறி இது போன்ற செயல் நடக்குது அப்படின்னா அந்த எல்லைக்கு பாத்தியப்பட்ட மக்களே உடன்பட்டிருந்தா தான் தெய்வத்தோட பிடி, தெய்வத்தை பத்தின வரலாறு, தெய்வத்தோட அந்த தெய்வம் எதுக்கு அடிபணியும், அன்புக்கா பக்திக்கா அல்லது அந்த தெய்வம் விரும்புகிற செயல், இதுக்கெல்லாம் நான் எடுத்து கொடுத்து மற்றவர்களுக்கு தெரியப்படுத்தி அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட மக்கள் ஒரு சில பேர் நின்னாத்தான் அந்த சாமியை நெருங்க முடியும், அந்த சாமியை உண்டான மடக்க கட்ட உண்ட முயற்சியை எடுக்க முடியுமே தவிர எந்த வழியிலும் நம்மை காக்கும் குலதெய்வத்தை கட்ட முடியாது அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி இந்த பதிவை அறிவோம் என்பவர்களுக்கு பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.